அனைவருக்கும் வணக்கம். இதுதான் கரும்புலா செடி. இது வந்து பெரிய மரமாலாம் வளராது, ஓரளவுக்கு சின்ன வகை குத்து மரமாக, குத்து செடி போல் வளரும். இதில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரியான ஒரு கரிய நிறத்தில் பழங்கள் பழுக்கும். இது பேர் தான் கரும்புலா பழம். இது வந்து நல்ல மருத்துவத்தன்மை வாய்ந்தது. சர்க்கரை வியாதிக்காரர்களுக்காக இருக்கட்டும், பல வகை மருத்துவத்தன்மை வாய்ந்தது. இதை வந்து இப்போ நம்ம எதுக்கு சொல்ல போகிறோம்னா, இளநரை வெள்ளை முடி இருக்கவங்களாம் இந்த பழங்களை பறித்து நிழலில் உலர்த்தி பொடி பண்ணி தேங்காய் எண்ணெயில் சேர்த்து காய்ச்சியோ இல்லை அப்படியே கூட பயன்படுத்தலாம். இதில் பாருங்கள், குட்டி குட்டியாக இந்த மாதிரி கீழாநெல்லி செடியில் கீழே வந்து எப்படி காய்க்கும், அது போல் கீழாநெல்லி செடி போல் குட்டி குட்டியாக அந்த இலைக்கு கீழே கொத்து கொத்தாக காய் காய்க்கும். அது லேசாக எடுத்தவொடனே பழுக்க ஆரம்பிக்கும் கரிய நேரத்தில். அதுக்கப்புறம் இன்னும் பழம் பெருக்கும். நல்லா நீரோட்டம் உள்ள பகுதியாக இருந்தால் நல்ல பெரிய அளவில் பழமாக பழுக்கும். பெரிய அளவுனா ரொம்ப பெருசாலாம் இல்லை, ஒரு மணத்தக்காளி சைஸ் அளவு இவ்வளோ தான் அது பழுக்கும். இது வந்து அந்த பழத்தை பிதுக்கி நசுக்கி அந்த பழத்தை வந்து நம்ம அந்த விதையை இந்த பாருங்கள் இப்படி நசுக்கி பார்த்தோன்னா உள்ள விதை இருக்கும். இந்த விதையே போதுமானது இது வளர்கிறதுக்கு. இது திருவள்ளூர் மாவட்டம், காஞ்சிபுரம் மாவட்டம், இதை சுற்றி இருக்கக்கூடிய அரக்கோணம், இது ஒரு காஞ்சிபுரம், இந்த பகுதிகளெல்லாம் நிறைய இந்த பழங்கள் இந்த மரங்கள் வந்து குத்துச்செடியாக அங்கங்கே பார்த்தீங்கன்னா காலியாக இருக்க மனைகள் எல்லாம் நிரம்பி வழிஞ்சிருக்கும். ஆக்சுவலாக இந்த மரத்தோட குச்சியில் அந்த காலத்தில் வந்து கூடையெல்லாம் பின்னுவாங்களாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.